Bhagavan Saranam Bhagavathi சரணம் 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 ஐயப்பா.
ஒரு காலத்துல திருநெல்வேலியை ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு முன்கர்ம வினை நோய் ஒன்று தாக்கியது. தீராத வயிற்று வலியால துடி துடிச்சான், துவண்டான். எப்போதுமே துக்க கண்ணீரோடையே இருந்தான். அரசங்கிறதால தமது வைத்தியர்களும் மந்திரவாதிகளும் அந்த நோயை தீர்க்க முயற்சி பண்ணாங்க. கடைசியாக மலையாள மாந்திரிகன் ஒருவன் வரான். மந்திரவாதிகளாகிய அனைவரையும் அழைச்சி ஒரு சபையை கூட்டி நோய் தீர்க்கும் முறையை ஒன்று கண்டான். மந்திரிக உச்சாடனத்தின் வழியில ஒரு எரும பொம்மையை செய்து அதன் கொம்பின் நடுவில ஒரு தங்க தாம்பாளம் வச்சு அது நிறையும் அளவு நவரத்தினங்களை குவித்து வைப்பது. அதை அரசனுடைய பூஜை அறையில வைத்து மந்திர உச்சாரணத்தின் மூலமாக கதவை அடைப்பது. யார் ஒருவர் அதை திறந்து அந்த நவரத்தின தட்டை வெளியில் கொண்டு வந்தால் அரசனின் கர்மவினை நோய் தீரும் என்பது அவர்கள் கண்ட முடிவு. அதன்படி எல்லாம் செய்து முடிக்கப்பட்டு மந்திர உச்சாடனத்தில் கதவும் பூட்டப்பட்டது. உடனே அரசன் ஓர் அறிவிப்பும் கொடுத்தான். எனது கர்ம வினை நோயை தீர்ப்பவருக்கு தங்க தாம்பாளத்தில் இருக்கும் பொருளும் மேலும் அதை போல் 10 மடங்கும் தருகிறேன் என்று பறைசாற்றினான். அரசன் கொடுத்த அறிவிப்பை எல்லாருமே அறிஞ்சுக்கிட்டாங்க. முயற்சியும் பண்றாங்க. அதனால தோல்வியும் தழுவுறாங்க. அந்த ஊர்ல கிழக்கு பகுதியில கிழமேல் தெருவுல வடக்கு வாசல் கொண்ட வீட்டுல நெசவு வேலை பார்க்கும் கனகஞ்செட்டியார், அவருடைய மனைவி தாயம்மாள், அவருடைய மக்கள் கனகராஜ் பூங்கொடின்னு 4 பேர் வசிச்சு வராங்க. மிகவும் நல்ல முறையில ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடித்து வாழ்ந்து வரும் குடும்பங்கிறதால கனகஞ்செட்டியார் ஆச்சாரத்துக்கு பேர் போனவர். 3 வேளையும் காலை, மதியம், மாலை 108 மணியை உள்முகமாக உருட்டி ஜபம் செய்து வரும் புண்ணிய சீலருங்க. அவருடைய மனைவி திருவள்ளுவருக்கு வாசுகி அமைந்தது போல் என்றால் அது மிகையாகாதுங்க. மனைவி கணவனை பார்த்து, சுவாமி ஒரு வேண்டுகோள், நாங்கள் சௌதாம்பிகாயை வழிபடுபவர்கள். மற்றவர்கள் 9 கம்பளம் என்றால் நாங்கள் 10 கம்பளம். பூநூலுக்கு உரியவரும் 5 முகம் 10 கரங்கள் கொண்ட நமது காயத்ரியை சிலை வைத்து வணங்கும் உரிமை பெற்றவர்கள். தாங்கள் 3 வேளையும் காயத்ரி மந்திரம் ஜபம் செய்து அன்னையின் உபாசகராகவே மாறிவிட்டீர்கள். தேவாங்கர் என்பவர் மந்திர பூர்வ உடல் பெற்றவர்கள் என்று உலகம் அறியும். அப்படி இருக்க அரசனின் வியாதியை தீர்க்க அந்த மந்திரக்கட்டு பூஜை அறையை தாங்கள் திறக்கக்கூடாதா என்று சாமி வந்தவர் போல ஆவேசமாக கேட்டாங்க. நம்ம சௌதாம்பிகையும் காயத்ரியும் ஒன்றி கூடிதான் இதை செய்திருக்காங்க அப்படின்னு உடனே, சரி அம்மா, உன் உத்தரவை அம்மா உத்தரவாக ஏற்று அதை நிறைவு செய்து திரும்புகிறேன் என்று அரண்மனையை நோக்கி புறப்படுறாரு கனகஞ்செட்டியார். அரண்மனை சென்று காவலரிடம் அரசன் நோய் தீர்க்க வந்திருக்கிறேன் என்றார். உடனே காவலர் அரசனிடம் கூற அரசனுக்கு உடனே சகல மரியாதையோடு அழைத்து வர தன் மந்திரியை அனுப்பி வைத்தான். நமது தேவாங்க குலதிலகம் ஆசார அனுஷ்டான மகான் கனகஞ்செட்டியார் அரசன் முன் வந்து சேர்ந்தார். அரசன் கூறினார், தாங்கள் தெய்வீகத்துடன் திகழ காண்கிறேன். நீங்கள் என் நோயை தீர்க்க ஆக வேண்டிய காரியங்களை செய்து உதவுக என்றான்.
உடனே கனகஞ்செட்டியார் பூஜை அறை நோக்கி சென்றார். முன்னால் நின்று சுற்றுமுற்றும் பார்த்து ஆராய்ந்தார். உடன் அந்த பூஜை அறை முன் அமர்ந்து தன் கழுத்தில் அணிந்திருந்த மாலையை எடுத்து 108 காயத்ரியை உருட்டி நிறைவு செய்தார். உடனே கதவு படார் என்று சப்தத்துடன் திறந்து கொண்டது. யாரும் செய்ய இயலாத இந்த காரியத்தை ஒரு தேவாங்கரின் காயத்ரி மந்திர உபாசனை வெற்றி பெற செய்தது. உடனே உள்ளே சென்றார். அங்கும் சுற்றுமுற்றும் பார்த்து ஆராய்ந்தார். உடனே கதவை மூடி அங்கும் அமர்ந்து 108 காயத்ரியை நிறைவு செய்தார். உடனே ஒரு அசரீரி கேட்டது. உன்னுடைய 3 கால காயத்ரி மந்திர பலனை கொடு, இதை எடுத்துச் செல்லலாம் என்றது. முடியாது என்றார் கனகம் செட்டியார். சரி, 2 வேளை பலனையாவது கொடு என்றது. அதுவும் முடியாது. 2 வேளை பலனை நீ பெற்றால் நீ ஜெயித்து விடுவாய், நான் தோற்று விடுவேன் என்றான். சரி, ஒரு வேளையாவது கொடு, என் சாபம் நீங்கி நான் மேலுலகம் செல்ல வேண்டும் என்றது. சரி என்று ஒத்துக்கொண்டு ஒரு வேளை மந்திர பலனை தாரை வார்த்து அந்த எருமை கடா மீது ஊற்றினான். உடனே எருமை வாகனம் மறைந்து தாம்பல தட்டு மட்டும் பூஜை அறையில் இருந்தது. அதை ஓம் சக்தி என்று சொல்லி எடுத்து கதவை திறந்து வெளியே வந்தான். அரசன் கர்மவினை தீர்ந்து வயிற்று வலியும் குணமானது. அங்கு உள்ளவர்கள் இவரின் பிரம்ம தேஜஸை கண்டு மகிழ்ந்து ஆசி பெற்றனர். கனகஞ்செட்டியாரும் வீடு வந்து நடந்ததெல்லாம் சொல்றாரு. அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து அன்னை சௌதாம்பிகையை வணங்குறாங்க. தான் வெட்டிய கால்வாய்க்கு அரசன் தேவாங்கன் கால்வாய்ங்கிற பெயரை வைக்கிறான். தனக்கென வாழா பிறர்க்குரியானாக. தனக்கு வந்த துன்பம் பொறுத்து கொள்ளவும் பிறருக்கு துன்பம் செய்யாமலும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வழிமுறை வகுத்தும் அதன்படி வாழ்றத சிறப்புன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய புத்தகங்களை படிக்கிறதை காட்டிலும் படித்தபடி ஓர் வழியை தேர்ந்தெடுத்து அதன்படி நடக்கிறது சிறப்புங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு வள்ளுவர் பெருமானே சொல்லியிருக்காரு. கோவிலில் அதிக தீபம் ஏற்றி முதல்ல காண்பிக்கிறார்கள். பின்பு அதை சுருக்கி 5 தீபம், பின்பு கடைசியாக ஒரு தீபத்தோடு நிறைவு செய்கிறார்கள். ஆகவே ஓர் நிலை வேண்டுங்கிறது தான் இங்க கருத்து. அதனால மனமே அலையாதே, ஓர் நிலை நின்று ஒரு தெய்வ உருவத்தை பிடி அப்படிங்கிறது தான் நியதி. நாடக மேடையில ஃபோக்கஸ் லைட்டு நாடகத்தை நடத்துகிறது. அதே நேரத்தில் நாடகத்தை பார்த்து கொண்டும் இருக்கிறது. எப்படி? அப்படி நம்மை நடத்துபவனும் இறைவனே, நாம் செய்வதை பார்த்து கொண்டிருப்பவனும் இறைவனே என்பதை எப்போது நம்புகிறோமோ அப்போது சாந்தி கிடைக்குங்கிறது உறுதி. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாயில், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனனைத்தும் காலா மணிவிளக்கே, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வெனும் மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே மூலர், சுகம் எதுவும் சுகமே, நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே மாறுகின்றாய். அதாவது உள்ளம் இறைவன் உறையும் இடம், உடம்பே கோயில் என்று சொல்லும் திருமூலர் நம் உயிர்தான் கடவுளாகிய சிவலிங்கம் என்கிறார்.
நான் கடவுள், என் உயிரே கடவுள் என்பதை உணர்தல் வேண்டும். அப்படி உணரும் போது உடலாலும் உள்ளத்தாலும் நாம் நன்மை மட்டுமே செய்வோம். வாழ்வின் துயரங்கள் குறித்து மனவதை இருக்கவே இருக்காது.